நிலையான நிம்மதியான வாழ்க்கை வாழ முருகப்பெருமானின் சத்ரு சம்ஹார திரிசதி நாமாவளி தினமும் கேளுங்கள். சாந்தி வரம் தரும் சக்தியே என் வீட்டில் வாசம் செய். பெண்ணே நீ ஒரு பொன்மலர். கண் திருஷ்டி, போட்டி, பொறாமை இல்லாத சந்தோஷம் நிறைந்த வாழ்க்கை. பொருளாதாரம், பண வசதி நிறைந்த வாழ்க்கை. வீட்டில் அனைவரின் மனங்களும் சந்தோஷத்துடன் இருப்பது. நிம்மதி என்றால் அமைதி, மன நிறைவு. ஒருவரின் வாழ்க்கையில் மன அமைதியும் நிறைவும் இருக்கும் வாழ்க்கை. மன அழுத்தம், கவலை, பயம் போன்ற எதிர்மறை உணர்ச்சிகளிலிருந்து விடுபட்ட நிலை. வெளிப்படையான போரற்ற நிலை. சண்டை சச்சரவுகள் இல்லாத நிலை. ஒருவரது வாழ்க்கையில் திருப்தியும் மன அமைதியும் நிறைந்த நிலை. மனதிற்குள் அமைதியும் நிதானமும் நிறைந்த நிலை. என்றும் நிம்மதி நிலையாக இருக்க முருகப்பெருமானின் சத்ரு சம்ஹார திரிசதி நாமாவளி தினமும் ஒரு முக நாமாவளி வீதம் ஆறு முகங்கள் நாமாக்களும் தொடர்ச்சியாக கேளுங்கள். பெண்ணே நீ ஒரு பொன்மலர் சேனலுக்காக.